ஹாய், வணக்கம் மக்களே! நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப உடம்பு முடியாம தான் இருக்குது. எதுவும் பண்ண முடியல. வீட்டு வேலை எதுவும் செய்ய முடியல. அப்படியே தான் கிடக்குது. வீட்ல வேலை எதுவும் செய்ய முடியல என்னால. பூனைக்குட்டி பரவாயில்ல. ஓரளவுக்கு தம் பிடிச்சிக்கிச்சு. நல்லா தான் இருக்குது. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஓரளவுக்கு அது கூட்டி போயிருக்கணும் ஆஸ்பத்திரிக்கு. என்னால முடியல. எனக்கு உடம்பு ரொம்ப முடியல. அதனால கூட்டி போக முடியல. செய்தி பார்த்தேன். இப்போ ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட செய்தி. ஏதோ நியூஸ்ல பார்த்தேன். ஒருத்தர வந்து நேத்து கொன்னுட்டாங்களா என்ன நேத்து தான் நெனைக்கிறேன். அந்த பொண்ணுக்கு வந்து வேற ஒருத்தரோட தொடர்பு இருந்து, அவங்கள அந்த பையன் வந்து கூட வந்து கொன்னுட்ட மாரி செய்தி பார்த்தேன். இத நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த மாரி ஒரு எண்ணம் வருதா, இருக்குதா? டேரக்ட்டா வீட்டுக்காரர்ட்ட பேசி டைவர்ஸ் வாங்கி கூட நீங்க பண்ணிக்கலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த அடுத்தவர நம்பிட்டு நம்ம புருஷனையோ, இல்ல காதலனையோ ஏதோ பண்றாங்க இப்பலாம் வந்து கொலை, கொள்ள அப்படி நெறைய போயிருது. அந்த இதெல்லாம் வந்து எப்படித்தான் இருந்தாலும் போலீஸ்க்கு தெரியாது. நம்ம எப்படி இருந்தாலும் அத மறைச்சிரலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இன்னும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? நீங்க என்னதான் மறைச்சு இது பண்ணாலும் போலீஸ்கிட்ட தப்பிக்க முடியாது. நீங்க அடுத்த ஒரு இதுல போய் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு நெனைக்கிறப்ப, சத்தியமா உங்களால அத ஜெயிக்கவே முடியாது. 1, 2 ஏதோ தப்பி தவறி 1, 2 இருக்கலாம். அது இருந்தாலுமே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தெரிஞ்சு அதையும் கொண்டு உள்ள போட்டு தூக்கி போட்டுறாங்க. ஜாமீன்ல கூட வெளிய வர முடியாத அளவுக்கு போட்டுறாங்க. அதுக்கப்புறம் உங்க லைஃபே போயிடுது. கொஞ்சம் யோசனை பண்ணிக்கங்க. இல்ல வந்து கணவன் வந்து மனைவிய கொல்றதாகட்டும், மனைவி வந்து கணவன ஆள் வச்சு கொல்றதாகட்டும், 2லயுமே சொல்றேன். 2 பேத்துக்குமே இந்த கொலை முயற்சி அப்படிங்கிறது வந்து நீங்க போகாதீங்க தயவு செஞ்சு. அது போனீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையும் போயி, உங்களுடைய குழந்தை வாழ்க்கையும் பாதிச்சு. இப்ப நீங்க ஜெயிலுக்கு போயிடுறீங்க. அந்த குழந்தை வாழ்க்கையும் பாதிக்கும். அதனால நான் ரிக்வெஸ்ட்டா கேட்கிறத, தயவு செஞ்சு இந்த மாரி ஒருத்தர பழி வாங்கணும், அவங்கள கொலை பண்ணணும், அவங்க அந்த பகை தீர்த்துக்கணும், இப்படியெல்லாம் நெறையா இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்க போய் நீங்க எந்த இடத்துல ஆக்சிடென்ட் பண்ணாலும் சரி, ஆக்சிடென்ட் பண்ண மாட்டே ஆக்சிடென்ட் பண்ணி வேற யார் யாரையோ வச்சு எங்கெங்கேயோ வச்சு எப்படி கொண்டு அந்த உடல் கூட எங்கேயோ இல்லாத அளவுக்கு கூட போட்டுறாங்க சில பேரு. ஆனா அதையும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சு அவங்கள தூக்கி உள்ள போடுறாங்க. நீங்க அந்த ஒரு செகண்ட் யோசிச்சீங்கன்னா, அது ஒரு உயிர். சரிங்களா? அந்த உயிருக்கு விலை மதிப்பே இல்லப்பா. யாருக்கா இருந்தாலும் சொல்றேன். பொதுவா சொல்றேன் எல்லாத்துக்கும். நானாவே இருந்தாலும் அப்படித்தான். ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கோங்க. சண்டை வருதா சண்டை போட்டுக்கங்க. அதோட நிப்பாட்டுங்க. அவங்கள பழி வாங்கணும், அவங்கள தீர்த்து கட்டணும், ஏதோ ஒரு வழியில அவங்க முடிச்சு கட்டணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள இருக்கக்கூடாத எண்ணம். அப்படி தீர்த்து கட்டி அதில நீங்க சந்தோஷமா வாழ முடியாது. இது வேணா 100க்கு 100 உண்மை. எப்படி இருந்தாலும் தண்டனை அனுபவிக்க வேணும். சப்போஸ் ஜெயிலுக்கு போகாட்டிங்க கூட கடவுள் உங்களுக்கு தண்டனை குடுத்துருவாரு. அந்த கெட்ட முடிவுக்கு மட்டும் தயவு செஞ்சு போகாம நல்ல முறையா பார்த்து இருந்துக்கோங்க. குழந்தைகள பாருங்க. இல்ல உங்கனால அந்த மாரி கணவர்கிட்ட வாழ முடியல, தனியா பிரிஞ்சு வாழுங்க. என்ன பிரிஞ்சு வாழுங்க. யாரையும் துன்புறுத்த வேண்டாம். யாரையும் கொல்ல வேண்டாம். எதுவும் நினைக்க வேண்டாம். எனக்கு ஏதோ டக்குன்னு அந்த பார்த்து சொல்ல தோணுச்சு. எந்த விதத்திலையும் நீங்க போய் ஒரு பக்கம் ஒரு மனுஷன தீர்த்து கட்டிறலாம் அப்படின்னு போனீங்கன்னா, அது ஆபத்துல தான் முடியும். நீங்க போனீங்கன்னா, அது சக்சஸ் ஆகி ஜெயிச்சு வர முடியாது அதுல. என்ன நீங்க பரவால்ல நம்ம எப்படியாவது முடிச்சிட்டோம்னா யாருக்கும் தெரியாம பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் இருக்குது. ஆனா சத்தியமா முடியாது அது. கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் நல்லாயிருக்கும். அதனால எத்தனையோ பேர் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எத்தனை பேர் ஜெயிலுக்குள்ள போய் கிடக்குறாங்க. யாராவது வர முடியுதா மேல? விடவே மாட்டாங்க. குழந்தை வாழ்க்கை உங்க வாழ்க்கை எதுவும் கெடுத்துக்காதீங்க.
ஒரு சின்ன உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க இதில். ஒருத்தர் போய் அவங்கள சாகடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்ம ஜாலியாக இருந்துடலாம் அப்படிங்கிறது மட்டும் எண்ணத்தில் எண்ணவே வேண்டாம். நான் உங்களுக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ணியிருக்கட்டும், கெடுதல் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் அதை வந்து கண்டுக்காத மாதிரி போயிருங்க. உங்களுக்கு கெடுதல் பண்ணாரா கடவுள் பார்த்துக்குவார், சரிங்களா? இப்போ நானே ஏமாந்துருக்கிறேன், அது கடவுள் பார்த்துக்குவாருன்னு விட்டுட்டேன். இல்லை போய் நம்ம போய் அந்த அந்த காசு கொடுக்கல அப்படி இப்படின்னு போய் நம்ம ஏதாவது பண்ண முடியுமா சொல்லுங்கள்? அதெல்லாம் பண்ணக்கூடாது, கடவுள் பார்த்துக்குவாரு. அதுக்கு மேலே நம்ம நம்ம இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். யாருக்கும் துன்பத்தை கொடுக்க வேண்டாம், யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம், யார் மனசையும் புண்படுத்தவும் வேண்டாம். என்ன என்னைய திட்டினதுனால நான் அந்த பொண்ணை திட்டினேன், அவ்வளோதானே ஒழிஞ்சு நானாக போய் அந்த பொண்ணை என்றைக்குமே நான் பழி வாங்கி அப்படி திட்டல. இது மனசு கஷ்டமாக இருந்துச்சு அந்த செய்தி கேட்டது எனக்கு. என்னடா வாழ்க்கையில் இப்படியே பண்ணிகிட்டு இருக்காங்க, ஏன் இப்படிலாம் போகுது, ஒரு உயிரை கொன்றுறாங்களே. அந்த உயிர், அந்த 3 வயசு குழந்த ஒன்று அது சொல்லுது, அப்பாவை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க அம்மாவும் இன்னொரு அங்கிளும் அப்படிங்குது. அது எவ்வளோ ஒரு பெரிய வேதனை. அப்படியெல்லாம் பண்ணிக்காதீங்கப்பா. பாய் தங்க குட்டிகளா.